Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா போர்டில் ஐகான் அப்படிங்கிற கார் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா போர்டில் ஐகான். என்னோடய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா N X I one point three C engine தான் இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. நோ கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா போர் டயருமே நியூ டயர் தான். நியூ பேட்ரி, பேட்ரியும் நியூ பேட்ரி தான் போட்டிருக்கு. ரிமோட் லாக் வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எஃப்சி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கார் பக்கம் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சி.